Admission நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக
முக்கிய செய்தி, சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் துரைமுருகனை விடுவித்த உத்தரவை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். துரைமுருகனை விடுவித்த உயர்நீதிமன்ற ஆணைக்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான விவரங்களோடு செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். அவருடன் பேசலாம். டார்வின், வணக்கம். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு என்ன? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டான அப்போதைய திமுக ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் துரைமுருகன். அவர் தன்னுடைய பதவி வகித்த போது தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் சொத்துக்கள் சேர்த்ததாக கடந்த 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவி மீது வழக்கை பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்று வந்திருந்த நிலையில் கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வேலூர் சிறப்பு நீதிமன்றமானது துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவியை இந்த சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து விடுவித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் மேல்முறையீடானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவி ஆகியோரை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவை ரத்து செய்ததோடு துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவிக்கு எதிரான அந்த சொத்து குவிப்பு வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும், குறிப்பாக 6 மாத காலத்திற்குள்ளாக விசாரித்து முடிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தான் துரைமுருகன் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவானது நீதிபதி திபாங்கர் தத்தா தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது மனுவை பரிசீலித்த நீதிபதிகள் இந்த சென்னை உயர்நீதிமன்றமானது ஏற்கனவே துரைமுருகனை விடுவித்த அந்த உத்தரவை ரத்து செய்த அந்த ஆணைக்கு ஒரு இடைக்கால தடையை விதித்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்கவும் நோட்டீஸ் பிறப்பித்ததோடு வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெறிய வழக்கு விசாரணைக்கும் தடை விதித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பல அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மீதான இதே தொடர்புடைய வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கோடு துரைமுருகனுடைய இந்த சொத்து குவிப்பு தொடர்பான இந்த மேல்முறையீட்டு மனுவும் விசாரணைக்கு எடுக்கப்படும் என்று அந்த வழக்கை பிற வழக்குகளோடு இணைத்து நீதிபதி திபாங்கர் தத்தா தலைமையிலான அமர்வானது தற்போது ஆணை பிறப்பித்திருக்கிறது. யுவராணி.
உங்களுக்கு நன்றி டார்வின். ஜெனரேட்டரிலிருந்து.